அடுப்பில் கடாயை வச்சு நல்லெண்ணெய் 2 குழி ஊற்றி, அது கூட ஒரு ஸ்பூன் வெந்தயம், ஒரு 10 பூண்டு வெள்ளை வெங்காயம், ஒரு 2 கைப்பிடி சின்ன வெங்காயம் போட்டு நல்லா பொண்ணு வறுவலாக வறுத்து வணங்கினோடனே கருவேப்பிலை போட்டு நல்லா ஒன்று சேர வணக்கி விட்டு 2 பழம் தக்காளி, பெருசு பெரிய தக்காளி 2 அதையும் நறுக்கி அதில் போட்டு தேவைக்கு வணங்குறதுக்கு கொஞ்சம் போட்டு நல்லா வணக்கி விட்டு எல்லாம் நல்லா வணங்கினோடனே மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன், மல்லித்தூள் 3 ஸ்பூன், மஞ்சத்தூள் ஒரு 1/4 ஸ்பூன் போட்டு எல்லாம் ஒன்று சேர பச்சை வாசம் போகிறதெல்லாம் நல்லா வணக்கி விட்டு ஒரு பெரிய நெல்லிக்காய் அளவுக்கு புளி எடுத்து அதை கரைச்சி அதிலே ஊற்றிடணும். நல்லா வடிகட்டி அதில் ஊற்றி ஒன்று சேர உப்பு தேவைக்கேற்ற உப்பு போட்டு எல்லாம் ஒன்று சேர கலக்கி விட்டு மூடி போட்டு அதனால் சுண்டினோடனே ஒரு 1/4 ஸ்பூன் வெல்லத்தை போட்டு நல்லா பிரட்டி விட்டு எடுத்தால் வெங்காய குழம்பு ரெடி.